சொந்தமா ஒரு டெய்லரிங் கடை வச்சு நடத்துபவர் தான் காவியா. இவருக்கு இன்னும் வந்து திருமணம் ஆகல. இந்த வருமானத்தை வச்சுதான் இவங்க குடும்பத்தை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு ஒரே பொண்ணு, அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். படிச்ச படிப்புக்கு சரியான வேலை கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக இந்த தொழிலை வந்து பார்த்தா பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. எவ்வளவோ முயற்சி பண்ணி நல்ல வரன் பார்த்தா கிடைச்சாலும் அவங்க அம்மாவும் சரி காவியாவும் சரி இந்த வரன் வேணாம் அப்படின்னு தான் பார்த்தா தட்டி விட்டு இருந்திருக்காங்க. இப்ப இருக்கும் போதுதான் பக்கத்து ஊர்ல இருந்து ஒரு நல்ல வரன் பார்த்தா கிடைச்சிருக்கு. ஆக்சுவலா அந்த வரன் வந்து நம்ம காவியாவுக்கு கொஞ்சம் கூட பாத்தீங்கன்னா பிடிக்கவே பிடிக்கல. அம்மாவுடைய வற்புறுத்தின் பேரிலும் அந்த எதிர் மாப்பிள்ளையுடைய வற்புறுத்தின் பேரிலும் பார்த்தா திருமணம் பண்ணிட்டாங்க. ஆனா திருமணமாகி ஒரு வாரம் கூட பார்த்தோன்னா ஆகல, தன்னுடைய கணவர் வந்து பாத்தீங்கன்னா வேற ஒரு பொண்ணை விரும்பி அவங்க கூட வந்து போயிட்டாங்க. இதனால காவியாவுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா மாறிடுச்சு. இதனால பாத்தீங்கன்னா அங்க ஏகப்பட்ட பிரச்சனையாகி மறுபடியும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த வீட்டுக்கே வந்து இந்த டெய்லரிங் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில கல்யாணமே வேணாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க காவியா. இப்ப இருக்கும் போதுதான் பக்கத்து வீட்டுல சுமதி அப்படிங்கிறவங்க கூட நல்ல பழக்க வழக்கம் பாத்தீங்கன்னா இருந்துகிட்டு இருக்கு. அவங்களுக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட 2 வருஷம் தான் ஆகுது. ஒரே ஒரு ஆண் குழந்தை இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு தம்பி வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறாங்க. அவங்களுடைய தம்பி பெயர் வந்து பிரபு. இவ்வளவு நாளா கல்லூரி படிப்பை படிச்சு முடிச்சுட்டு பெங்களூர்ல தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. இப்ப சமீபத்துல அக்காவை பாக்குறதுக்காக அந்த வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. இப்ப இருக்கும் போதுதான் பிரபுவும் சரி நம்ம காவியாவும் சரி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பேசிக்கிட்டு நல்ல ஒரு நட்பு ரீதியான பழக்க வழக்கம் பாத்தீங்கன்னா ஏற்பட்டு பார்த்தா இருந்துட்டு இருக்கு. அடிக்கடி பாத்தீங்கன்னா பக்கத்து வீட்டுல இருக்கிற அக்கா அவங்க தம்பி கிட்ட போயிட்டு என்னடா சுமக்கி அந்த பொண்ணை பாத்துக்கிட்டு இருக்க பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதை வந்து பிரபு வந்து பெருசா வந்து கண்டுக்கிறது இல்ல. இந்த பக்கம் காவியாவும் பாத்தீங்கன்னா கண்டுக்கிறது இல்ல. ஒரு நாள் பிரபு வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயத்த பேச ஆரம்பிச்சிருக்கான். எனக்கும் எங்க வீட்டுல நிறைய பொண்ணு பாத்துக்கிட்டு இருக்காங்க, ஆனா எனக்கு மனசுக்கு பிடிச்ச பொண்ணு எதுவும் பார்த்தேன்னா அமையல. முக்கியமா உன்னைய மாதிரி ஒரு நல்ல பொண்ணு இருந்துச்சு அப்படின்னா என்னுடைய வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்ட்டு நம்ம காவியா கிட்ட வந்து சொல்றாங்க. காவியாவும் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த அந்த சோகமான சம்பவத்தை சொல்றாங்க. எனக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு, ஒரு வாரத்திலேயே அவ என்னை விட்டுட்டு போயிட்டான். அதனால இதுக்கப்புறமா எனக்கு கல்யாணம் அப்படிங்கிற ஆசை கிடையாது. எங்க அம்மா எவ்வளவு வற்புறுத்தி பார்த்துட்டாங்க, ஆனா எனக்கு கல்யாணம் பண்ற ஆசை கிடையாது, இதுக்கப்புறம் நான் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா என்னதான் இருந்தாலும் பிரபு நம்ம காவியா மனசுல பிரபு வந்து இருக்கிறாங்க. பிரபு ரொம்ப நல்ல பையன், நல்லா படிச்சிருக்கான், மாசானா நல்ல சேலரி, நல்ல அக்கா, அதுக்கப்புறம் நல்ல அப்பா அம்மா, இது எல்லாமே நம்ம காவியாவுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். நம்ம பிரபு வந்து பாத்தீங்கன்னா காவியா கிட்ட நல்லா நெருங்கி பேசி வெளியிடங்களுக்கு போறது, அப்புறம் கோவிலுக்கு போறது, மிகப்பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிட்டு போறது, ஹோட்டலுக்கு போறது, அதே மாதிரி நல்லபடியா பழகி வந்து பார்த்தோன்னா ஆரம்பிச்சுட்டான். அதுக்கப்புறமா அக்கா கிட்ட வந்து ஒரே வார்த்தையில முடிச்சுட்டான், எனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு, ஆனா அந்த பொண்ணுக்கும் என்னை வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, ஏற்கனவே நடந்த சம்பவத்தை மறக்காம இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா போராடிக்கிட்டு இருக்கு, நீங்க என்னக்கா நினைக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா நம்ம பிரபுவோடைய அக்கா சொல்றாங்க, அந்த பொண்ணு உண்மையிலுமே ரொம்ப நல்ல பொண்ணுதான், அந்த பொண்ணு மேல எந்த ஒரு தப்பும் கிடையாது, தேவையில்லாம அவங்க அம்மா அப்பா பேச்சை கேட்டு பாத்தீங்கன்னா அந்த ஏற்கனவே திருமணமான அந்த மாப்பிள்ளை வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கிட்டான், இப்போதைக்கு மனசுக்கு பிடிச்ச பொண்ணு கூட போயிட்டான், இந்த பொண்ணுடைய வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, மத்தபடி இந்த பொண்ணை நம்ம குறை சொல்றதுக்கு வேற ஒண்ணும் கிடையாது அப்படின்ட்டு நிறைய விஷயம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா பிரபுவோடைய அக்காவே பார்த்தோன்னா அந்த பொண்ணுகிட்ட பேசினாங்க. அம்மா சொன்னா ஓகே அப்படின்னு கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்க அம்மா கிட்ட பேசி முடிச்சதுக்கு அப்புறமா பிரபு, அதுக்கப்புறம் அவங்க அக்கா, அப்புறமா பிரபுவோடைய அப்பா அம்மா எல்லாருமே சேர்ந்து பார்த்தோன்னா முறைப்படி பார்த்தோன்னா பொண்ணு கேட்டாங்க. உண்மையிலுமே காவியா வந்து அந்த இடத்துல பெருசா ஒண்ணும் பார்த்தோன்னா தட்டி கிளைக்கல, திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு பார்த்தோன்னா வாக்கு கொடுத்துட்டாங்க. இதனால பாத்தீங்கன்னா பிரபு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிட்டாங்க. இந்த பக்கம் காவியாவும் சரி ரொம்ப ரொம்ப பாத்தீங்கன்னா சந்தோஷம் அடைஞ்சிட்டாங்க. எப்படியாவது சொந்தமா வீடு கட்டணும் அப்படிங்கிற எண்ணத்துல இருந்துகிட்டு இருக்காங்க. வீட்டை கட்டி முடிச்சாச்சு அப்படின்னா அடுத்த நாளே கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோன்னா ஆசை வார்த்தை நம்ம காவியா கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால பிரபு ரொம்ப கடுமையா உழைக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஓவர் டைம் அப்படின்னு உழைக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நல்லபடியா பாத்தீங்கன்னா சொந்தமா ஒரு புது வீடே ஒண்ணு வாங்கிட்டாங்க. கொஞ்சம் நஞ்சம் கடை இருந்திருந்தாலும் அந்த கடனை வந்து அடைச்சிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில நம்ம காவியா கூட வெளியிடங்களுக்கு சுத்துறது, கோவிலுக்கு சுத்துறது, ஹோட்டல்ல தங்குறது, அதே மாதிரி லைஃபை பார்த்தோன்னா ஜாலியா வந்து என்ஜாய் பண்ண வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. வீட்டை வாங்கி கிட்டத்தட்ட 2 மாசத்துலயே பாத்தீங்கன்னா நல்லபடியா பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கிற எல்லாரும் பேசி முடிவு பண்ணி கல்யாணத்தை தாம் தூண் பார்த்தோன்னா நடத்தி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா காவியாவும் சரி பிரபு கூடயே சேர்ந்து வேலைக்கு போயிட்டு நல்லபடியா சம்பாரிச்சு கடனை அடைச்சு முடிச்சுட்டு முத குழந்தையே பாத்தீங்கன்னா ஒரு பெண் குழந்தை பெத்தெடுக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. காவியாவுடைய வாழ்க்கை இதோட முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறமா நம்ம வாழ்க்கை கேள்விக்குறி நினைச்சிட்டு இருந்த காவியாவுக்கு கடவுளா பார்த்து பிரபு மூலியமா ஒரு நல்ல வரன் கொடுத்திருக்காங்க அப்படின்னு கூட பார்த்தோன்னா சொல்லலாம்.